அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு நேர்ந்த கொடுஞ்செயலுக்கு பின்னால் திமுக நிர்வாகிகள் இருப்பதாக எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். இதன் பின்னணியை நமது செய்தியாளர் சிவராமன் வழங்க கேட்கலாம். வணக்கம் சிவராமன், தமிழகத்தில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதாக எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். இது குறித்த விவரங்களை பதிவு செய்யுங்க.
வணக்கம். அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு நேர்ந்த இந்த செயலுக்கு பின்னால் திமுக நிர்வாகிகள் இருப்பதாக அஇஅதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில், சமுதாயத்தை சீரழிக்கும் அனைத்து விதமான குற்றச் செயல்களிலும் ஈடுபடும் சமூக விரோதிகளின் கூடாரமாக ஆளும் திமுக திகழ்கிறது என்பதற்கு அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் நடந்தேறிய பாலியல் சம்பவமே சான்றாக அமைந்திருக்கிறது. மாணவியை சீரழித்ததாக கைதான சரித்திர பதிவேடு குற்றவாளி ஞானசேகரன் என்ற நபர் திமுக உறுப்பினர் என்ற செய்திகள் வருகின்றன. துணை முதலமைச்சர், மருத்துவத்துறை அமைச்சர் ஆகியோருடன் எடுத்த புகைப்படங்கள் செய்திகளில் வெளியாகி இருக்கின்றன. சமூக வலைதளங்களிலும் இது தொடர்பான படங்கள் வெளியாகி இருக்கிறது. தமிழ்நாட்டின் மிக முக்கியமான பல்கலைக்கழகங்களில் சிசிடிவி செயல்பாட்டில் இல்லை என்பதை எப்படி நம்புவது? அண்ணா பல்கலைக்கழகத்தில் சிசிடிவி வேலை செய்யவில்லை என்று திராவிட மாடல் அரசு சொல்வது சர்க்கரையை எறும்பு தின்றது, சாக்கு பையை கரையான் தின்றது என்ன சொல்வது போல் இருக்கிறது. அந்த அளவிற்கு பாதுகாப்பு குறைபாட்டுடன் தான் அண்ணா பல்கலைக்கழகத்தை நடத்தி வருகிறதா திமுக அரசு? பல வழக்குகளில் தொடர்புடைய ஞானசேகரன் பல்கலைக்கழக வளாகத்திற்குள் எப்படி அனுமதிக்கப்பட்டார்? பல்கலைக்கழகங்களை உயர்கல்வி பயிலும் பாடசாலைகளாக நடத்துவதற்கு பதில் பாலியல் குற்றவாளிகளின் கூடாரமாக இந்த அரசு நடத்தி வருகிறது. ஒரு ட்வீட் போட்டு கருத்து சொல்பவர்களை தேடி தேடி கைது செய்யும் காவல்துறை ஏற்கனவே பல வழக்குகளில் தொடர்புடைய ஞானசேகரனை கைது செய்யாதது ஏன்? ஆளும் கட்சியான திமுகவை சேர்ந்தவர் என்பதாலா? போதைப் பொருள் புழக்கம், கொலை, கொள்ளை, பாலியல் வன்கொடுமை என எல்லா கொடுஞ்செயலுக்கும் பின்னால் திமுக நிர்வாகிகள் இருக்கிறார்கள். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் திமுக அரசு குற்றவாளிகளை ஊக்குவித்தும் காப்பாற்றவும் செய்கிறதோ என்ற சந்தேகம் மக்களிடையே எழும்பியிருக்கிறது. இதுதான் உண்மை என்றால் உங்களிடம் சட்டம் ஒழுங்கை காக்க கோரி வலியுறுத்துவதில் எந்த பலனும் இல்லை. முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களே, அண்ணா பல்கலைக்கழக பாலியல் வன்கொடுமையினை எளிதில் கடந்துவிடலாம் என்ற எண்ணத்தில் இருந்தால் அதனை இப்போதே கைவிட்டு விடுங்கள். மாணவர்கள் அச்சத்தில் உள்ளனர், அவர்களின் பாதுகாப்பு கேள்விக்குள்ளாயிருக்கிறது. இன்று அதிமுக சார்பாக சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தின் முன் மாணவர்களின் பாதுகாப்பை வலியுறுத்தி போராட்டம் நடந்த போராட்டத்தில் மக்களுக்காக போராடிய அதிமுக நிர்வாகிகளையும் தொண்டர்களையும் திமுக அரசு கைது செய்திருப்பதற்கு கடும் கண்டனங்கள். பேய் ஆட்சி செய்தால் பிணம் தின்னும் சாத்திரங்கள் என்பது இதுதானோ? இன்று திமுக ஆட்சியின் அலட்சியத்தால் தமிழகத்தில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழல் ஏற்பட்டிருக்கிறது. இனி இந்த திமுக அரசுக்கு எதிரான மக்கள் போராட்டம் ஒன்றே தமிழ்நாட்டை காப்பதற்கான ஒரே வழி என கூறி தற்பொழுது அந்த அறிக்கையினை வெளியிட்டிருக்கிறார். நாளை அஇஅதிமுக சார்பில் தமிழகம் முழுவதும் போராட்டங்கள் நடைபெறும் என்றும் அவர் தெரிவித்திருப்பது குறிப்பிடத்தக்கது.
விவரங்களுக்கு நன்றி சிவராமன்.